ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ், செங்கீரைப் பருவம், பாடல் 2.
உள் நிலா உவகைப் பெரும் களி துளும்ப நின்று உன் திருத்தாதை நின்னை ஒருமுறை கரம் பொத்தி வருக என அழைத்திடும் முன் ஓடித் தவழ்ந்து சென்று. தண் உலாம் மழலைப் பசுங்குதலை அமுது இனிய தாய் வயிறு குளிர ஊட்டி தட மார்பம் நிறை குங்குமச் சேறு அளைந்து பொன் தாள் தோய் தடக்கை பற்றி. பண் உலாம் வடி தமிழ் பைம் தாமம் விரியும் பணைத்தோள் எருத்தம் ஏறி. பாசொழிய மரகதத் திருமேனி பச்சைப் பசும் கதிர் ததும்ப மணிவாய்த் தெள் நிலா விரிய நின்று ஆடும் பசும் தோகை செங்கீரை ஆடி அருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, உன் அன்பான தந்தையார், உள்ளத்தில் ஒளிர்கின்ற பெருமகிழ்ச்சி ததும்ப நின்று, உன்னை ஒரு தடவை கையை அசைத்து வருக என்று அழைப்பதற்கு முன்பே, தவழ்ந்து ஓடிப் போய், உனது குதலைச் சொல் அமுதை, தாயினது வயிறு குளிரும்படி இனிமையாக பேசுவதைப் பார்த்து, உன் அன்பான தந்தையின் இதயம் சந்திரனைப் போல பிரகாசிக்கிறது. உன் சிறிய கைகளால், அவரது அகன்ற மார்பில் குங்கும குழம்பை பூசுகின்றீர்கள். அவரது அழகிய, முழங்கால்கள் வரை நீளமாகவும், பெரிய வலுவான கைகளை பிடித்து மகிழ்ந்து விளையாடுகிறீர்கள். அழகான தமிழை பாதுகாக்கும் அவரது வலிமையான மாலை அணிந்த, பருத்த பிடரியில் நீங்கள் ஏறி விளையாடி மகிழ்கிறீர்கள். உங்கள் உடல் பச்சை மரகதம் போல பிரகாசிக்கிறது. நீங்கள் சிரிக்கும் போது, பவளப்பாறை போன்ற சிவப்பு வாய் உள்ளது. உங்கள் பற்கள் நிலவின் கதிர்களைப் போல வெண்மையானவை. தெளிந்த நிலவு போன்று அழகாக தோகை விரித்து ஆடுகின்ற பச்சை மயிலே! தாயே! அங்கயற்கண்ணி, செங்கீரை ஆடியருள்க. தெற்கு தேசத்தின் பாண்டிய மன்னருக்கும், கம்பீரமான தங்க இமயமலையின் ராஜாவான சிவனுக்கும் நீங்கள் விலை மதிப்பற்றவர்கள். தாயே! அங்கயற்கண்ணி, செங்கீரை ஆடியருள்க.
Meaning, Oh, Goddess Angayarkanni, your beloved father's heart brightens like the moon, upon seeing you. Even before he makes signs with his hands to call, you crawl and go quickly near him.
You babble to your mother, with your innocent baby talk, sweet as nectar. Hearing your speech, your father's heart fills with joy. With your small hands, you smear the kumkum paste on your father's wide chest. His arms are long, and extend to his knees. You hold on to his strong hands and play. You climb and play on his mighty garlanded shoulders, which protect the lovely Tamil. Your body shines like a green emerald. You have a lustrous coral-like red mouth when you smile. And your teeth are as white as the rays of the moon. Like a clear moon, you are lovely as a peacock. Oh, Goddess Angayarkanni, lift up your head, crawl, and grant us your grace. You are precious to the Pandian king of the southern land and Shiva, the king of the majestic golden Himalayas. Oh, Goddess Angayarkanni, lift up your head, crawl, and show us your grace.